உடல் இயக்க ஆற்றல் பிராணன், அது மனம் மூலமாக புலன்கள் வழியாக நாசமாகுதுன்னு தெரியும் எல்லாருக்கும். அதே போல் இந்த மாதிரி நாசமாயிட்டு இருக்கிற பிராணனை வந்து உள்ள உடல்ல இருந்து மேலே கொண்டு போய் பிராணனை சேமிக்க முடியுமான்ற ஒரு கேள்வி வந்தது. இப்போ இந்த பிராணன் போயிட்டா தானே மரணன்றாங்க. இந்த பிராணனை சேமிக்க முடியும் அப்படின்னா அதுக்கு என்ன வழி அப்படின்னும் போது வாசி யோகம்ன்றத சித்த வித்தை இது கொண்டு வருது. உடல் இயக்கத்துக்கு பிராணன் எப்படி பயன்படுது, வாசி யோகம்னா என்ன, அப்போது வாசி யோகம் செய்யறதுனால நம்மளுடைய உயிர் சக்தி எப்படி மீட்டெடுக்கப்படுது, முதல்ல எப்படி சேமிக்கப்படுதுன்னா புலன்கள் வழியாக போயிட்டு நாசமாகத்தை தடுக்குது. அதே மாதிரி பிராணசக்தி சேமிக்குது. அது இன்வெர்ட் பிரீத்திங்காக எப்படி மாறுது, வாசி யோகம் மூலமாக பிராணன் மீண்டும் சேமிக்கப்படுமா படாதா, இப்படி வர கேள்விகள் பார்த்தீங்கன்னா அதுக்கான விடைகள் பிராணன் மேலே எப்படி மனம் சுழுமுனையில் கவனித்து செய்யும்போது என்ன அப்படின்றதுக்கு ஒரு ஓமையும் சொல்லிகிட்ருக்கு. அதாவது எக்ஸாம்பிளும் சொல்லியிருக்கு. ஒரு குழாயில் தண்ணி சிந்தி கொண்டு இருக்கும்போது அதன் வழியாக தடைப்பட்டால் எப்படி மேலே ரிவேஸ் ஆகுது, வாசியோகம் என்பது அதை பற்றி சொல்லுது. நிறைவாக வாசியோகம் பிராணனை நிரந்தரமாக உள்ளே குவித்து புலன்களிலிருந்து விடுபட்டு எப்படி